சிரேஷ்டம். என்ன ஆயிடுச்சு அதனால? என் கடமையை நான் நன்னா பண்ணிட்டேன், நான் திருப்தியா ராமா உன்னை தியானம் பண்ணிட்டு அழகா பண்ணேன். 14 வருஷம் உன் ராஜ்யத்தை அழகா நான் பாதுகாத்துட்டேன், அவ்வளவுதானே. குழந்தைகள் நன்னா வளர்த்தோம், நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வளர்த்தாச்சு, நமக்கு முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு எஜுகேஷன் கொடுத்தாச்சு, அவள் வாழறதுக்கு வழி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அவள் டென்ஷன் ஆகுது, அதுக்குள்ள நம்ம டென்ஷன் எடுத்துக்க முடியாது. அதுக்கு எப்போ பார்த்தாலும் டென்ஷனாகவே இருந்துட்டு இருக்கும், யாரை பார்த்தாலும் பொறாமப்பட்டுட்டே இருக்கும். அவன் எல்லாம் ஆன்சைட் போயிட்டான் புலம்பினா நம்ம அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. உனக்கு வக்கு இருந்தால் நீ முயற்சி பண்ணு, நீ திறமையை எடுத்துக்கோ, நீ பிரார்த்தனை பண்ணு, நீ எஃபர்ட்ஸ் போட்டு நீ மேலே வளர்ந்துக்கோ. இவ்வளோதான் நாம பண்ண முடியும். அதுக்கு மேலே வளரலை, ஒரே டென்ஷனாக இருக்குது அப்படின்னா ஐயோ என் குழந்தை டென்ஷனாக இருக்குது, அதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகாது. அதெல்லாம் பொறாமையில் டென்ஷன் ஆகிறது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவனுக்கெல்லாம் 3 நாள் லீவ் இருக்கே, அவன் 30 நாள் அப்படி ஓடுறானே. அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுறவாளுக்கெல்லாம் சமாதானம்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், அம்மா இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், பொறாமையில ஆதங்கத்தில் பொசுங்கின்னு இருக்க வாளுக்கு உட்காந்து சமாதானம் சொல்ல போனாலும் உங்க நிம்மதி கெட்டு.